ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நடிகை அம்பிகா கவர்ச்சியாக நடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகை அம்பிகா பல படங்களில் கவர்ச்சியாக நடித்திருந்தாலும் இப்பொழுது படு கவர்ச்சியாக நடித்த படங்களைத்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளிவந்த படம் கார்த்திக் அம்பிகா நடித்த அர்த்தமுள்ள ஆசைகள் என்ற படம். இந்த படத்தில் எம்மா எம்மா சும்மா பார்க்காதே என்ற பாடல் காட்சி வரும். இந்த பாடல் காட்சி கார்த்திக்கும் அம்பிகாவும் மழையில் நனைந்தபடி எடுக்கப்பட்டிருக்கும். இந்த பாடல் காட்சி மிக மிக மோசமாக படு கவர்ச்சியாக எடுக்கப்பட்டிருக்கும். இப்படி எல்லாம் ஒரு புகழ்பெற்ற நடிகை எப்படி நடிக்கிறார் என்று நமக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. அவ்வளவு மோசமான பாடல் காட்சி இது. இந்த பாடலை யூடியூப்பில் போட்டு பாருங்கள், உங்களுக்கு உண்மை புரியும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளிவந்த படம் தழுவாத கைகள். இந்த படத்தில் விஜயகாந்தும் அம்பிகாவும் நடித்திருக்கிறார்கள். மேலும் இந்த படத்தில் விஜயகாந்தும் அம்பிகாவும் இணைந்து பாடும்படி ஒரு பாடல் காட்சி வரும். தொட்டுப்பாரு குத்தமில்லை என்ற பாடல்தான் அது. இந்த படத்தில் அம்பிகா கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் வெளிவந்த படம் கமலும் அம்பிகாவும் நடித்த நானும் ஒரு தொழிலாளி. இந்த படத்தில் பட்டுப்பூவே உன்னை பார்த்தால் பாட்டு பாட ஆசை என்ற பாடல் காட்சி வரும். இதில் இந்த பாடல் காட்சியில் அம்பிகா மேலே சட்டை மட்டும் போட்டு கவர்ச்சியாக ஆடியிருப்பார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்த படம் சகலகலா வல்லவன். இதில் இடம்பெற்ற நிலா காயுதே நேரம் நல்ல நேரம் என்ற பாடல் காட்சியில் அம்பிகா மிக கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து ஆளப்பிறந்தவன் என்ற படத்தில் சத்யராஜும் அம்பிகாவும் பாடும் ஏத்தி வச்ச நெருப்பினிலே என்ற பாடல் காட்சி வரும். அதில் அம்பிகா கவர்ச்சியாக நடித்திருப்பார். இந்த படங்களைப் போல மேலும் பல படங்களில் அம்பிகா கவர்ச்சியாக நடித்திருந்தாலும் இப்போது சொல்லப்பட்ட படங்கள் படு கவர்ச்சியாக இருக்கும். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனத்தில் சந்திக்கிறேன். நன்றி.